பாபநாசத்தில் 200 வருடத்திற்கும் மேலான அரசமரம் அடியோடு சாய்ந்தது. தஞ்சாவூர் மாவட்டம், பாபநாசம் அருகே திருப்பாலைத்துறை பாலைவனநாதர் கோயில் தெருவில் சுமார் 200 ஆண்டுகளுக்கும் மேலான அரச மரம் இருந்து வந்தது. இந்த மரம் நீண்ட நாட்களாக விழும் தருவாயில் இருந்து வந்த நிலையில் கிராமவாசிகள் சார்பில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மரத்திற்கும் கீழ் வீட்டில் குடியிருந்தவர்களை வெளியில் செல்ல சொல்லிவிட்டு காவல்துறை, தீயணைப்புத்துறை, மின்வாரியம், வருவாய்த்துறையினர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. மின்வாரிய அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு வந்து மின்சாரத்தை துண்டித்தனர். போலீசார் மாற்று பாதையில் வாகனங்கள் செல்வதற்கு ஏற்பாடு செய்தனர்.
இப்பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுதே
காற்றின் வேகத்தால் அரசமரம் சாய்ந்து விழுந்தது.
அப்போது அங்கிருந்து பொதுமக்கள் அந்த பகுதியை விட்டு அலறி அடித்துக் கொண்டு ஓடினர்.
அதில் மின்சார பணியில் ஈடுபட்டிருந்த பிரதீப் என்ற ஊழியர் இடுபாடுகளில் சிக்கினார்.
தொடர்ந்து அங்கிருந்து பொதுமக்கள் இடுபாடுகளில் சிக்கிய ஊழியரை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.